Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு இரவின் கண்கள் என்கிற சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு கம்பெனில ஒர்க் பண்றாரு. இவரோட வீட்டுல யாருமே இல்லாத காரணத்தினால ஒரு அலெக்சாவை வாங்குறாரு. ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த அலெக்சா கூட டைம் ஸ்பெண்ட் பண்றாரு. ஹீரோட ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பொண்ணை ஹீரோ லவ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அவங்களும் ஹீரோவை லவ் பண்றாங்க. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோயினியோட எக்ஸ் லவ்வர் ஹீரோவோட வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டும் இருக்காரு. இதனால கோபமான ஹீரோ அவரை கீழே தள்ளி விட்டுருந்தாரு. இதுல அந்த நபர் இறந்தே போயிருந்தாரு. இந்த கொலையை மறைக்கிறதுக்காக ஹீரோ என்னென்ன பிளான் பண்றாரு, இதுக்கு இடையில இந்த கொலையை பத்தி ஒரு போலீஸ்க்கு தெரிய வருது. இதனால ஹீரோ நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாரு. அது என்ன ப்ராப்ளம், கடைசியா ஹீரோ எல்லா பிரச்சனையில இருந்து எப்படி மீண்டு வந்தாரு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பாப் சுரேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பாப் சுரேஷ், டோலி ஐசு, செல்வ கந்தகன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கதை டிஃப்ரெண்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் அந்த ஏஐக்கும் இடையிலான காட்சிகள் ரொம்பவே நல்லா இருக்கு. படத்துல ஏஐ வச்சு கிரியேட்டிவா நிறைய சீன்ஸ் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் படத்துல நல்லா இருக்கு. படத்தோட ஹீரோ ஒரு சில சீன்ஸ்ல ஓகேவா நடிச்சிருக்காரு. அவர் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் டிஃப்ரெண்டா இருக்கு. செகண்ட் ஹாஃப் ஓரளவு விறுவிறுப்பா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏற்ற மாதிரி பக்காவா இருக்கு. சினிமாட்டோகிராஃபியும் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஒரு சில காட்சிகள் ரொம்ப ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. படத்துல நிறைய சீன்ஸ்ல நிறைய பேரோட ஆக்டிங் நாடகத்தன்மையா இருக்கு. அதுலயும் குறிப்பா சொன்னா ஹீரோவோட ஆக்டிங்குமே நாடகத்தன்மையா தான் இருக்கு. படத்தோட ஹீரோனிய படத்துல கிளாமருக்காக மட்டுமே வச்சிருக்காங்க. படத்துல ட்விஸ்ட் சஸ்பென்ஸ்னு பெருசா எதுவுமே இல்ல. படத்தோட மிகப்பெரிய மைனஸ் வில்லன் கதாபாத்திரம் தான். அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இல்ல. அவரோட வில்லத்தனம் படத்துல எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகல. படத்துல இன்னும் ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருந்தா இது ஒரு சூப்பரான படமா வந்திருக்கும். படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். படத்தோட லவ் போர்ஷன் ரொம்ப போரிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான சயின்ஸ் பிக்சன் கலந்த த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.